Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு general collective reading. So pick card கிடையாது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்களுடைய எனர்ஜியில் இந்த ரீடிங் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஸோ இது ஒரு டைம்லெஸ் ரீடிங். நீங்கள் எந்த டைமில் பார்த்தாலும் உங்கள் எனர்ஜிக்கான ஒரு ரீடிங்காக இது உங்களுக்கு பிரதிபலிக்கும். அண்ட் உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு மேட்ச் ஆகாத விஷயங்களை விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகாதது மற்றவங்களுக்கு ரெசனேட் ஆகலாம். ஓகே, ஸோ அந்த வகையில் என்ன டாபிக்னா ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான டாபிக் தான். நீங்கள் எல்லாமே எதிர்பார்க்கக்கூடிய நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் உங்கள் பர்சனோடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் அவங்க உங்களுக்கு சொல்ல நினைக்கிற some kind of messages. Okay, so இந்த ரீடிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். உங்கள் நபர், உங்கள் மனசில் இருக்கிற நபருடைய உங்கள் மேலே இருக்கிற இப்போ இருக்கக்கூடிய ஒரு அபிப்பிராயம், ஃபீலிங்ஸ் என்ன அண்ட் அவங்க உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இந்த ரீடிங்கை பார்த்துட்டு கண்டிப்பாக எல்லாரும் லைக் பண்ணுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு உங்கள் பார்ட்னரை நினச்சி என்ன ஃபீல் இருக்கோ, ஸோ என்ன சொல்லணும்னு தோணுதோ, ஸோ அதை நீங்கள் டேக் பண்ணி கூட உங்களுடைய ஃபீட்பேக்கை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி சேனலோடைய லிங்க்ல இருக்குது. ஸோ அங்கேயும் போயிட்டு நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம சேனலில் டெய்லி எனர்ஜி ரீடிங் வந்து ராசி வைஸ் ஷார்ட்ஸில் வந்து வரும். ஸோ ஷார்ட்ஸ்லேயும் நீங்கள் வந்து அப்டேட்டடாக இருங்க. நம்ம சேனலில் எவ்ரி மார்னிங் வந்து வரும். ஓகே, அண்ட் நம்ம சேனலுடைய ஆன்லைன் ஸ்டோர் லிங்க்கையும் சேனலுடைய அபவுட்லையும் கொடுத்துருக்கேன். கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு தேவையான ஆஃபர்ஸ் என்ன இருக்குது, சர்வீசஸ் என்ன இருக்குன்றதை நீங்கள் பார்த்து நீங்கள் அங்கேயே புக் பண்ணி கூட நீங்கள் என்ன வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆர் வாட்ஸ்அப் நம்பர்லேயும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டவுட் கேட்டுட்டு கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸை பார்த்துடலாம். கண்ணை மூடி deep breathe in, breathe out and relaxed ஆகுங்க. உங்கள் பர்சனை மைண்டில் வச்சுக்கோங்க. அவங்களோட நேமை உங்கள் மைண்டில் சொல்லிக்கோங்க. ஸோ அவங்கள நினச்சி இப்போ இந்த ரீடிங் நம்ம வந்து பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓகே, ஸோ உங்கள் பர்சனோடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன ஃபர்ஸ்ட் அதை பார்க்கலாம். நெக்ஸ்ட் அவங்களுடைய மெசேஜஸ் பார்க்கலாம். Okay, so what's your person's current feeling? Two people வாட்சிங் this video. ம் உங்கள் பர்சனோடைய current feelings we have. Oh, current ஃபீலிங்ஸில் எடுத்தோடனே டூ ஆஃப் கப்ஸ் வருது. ம் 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 ஓகே, ம் டென் ஆஃப் ஸ்வர்ட்ஸ். என்னடா நல்லபடியா ஸ்டார்ட் ஆகுதேன்னு நினைச்சேன். Right, the Hierophant, we have the Queen of Wands. Okay, so what's going on what's going on உங்க பர்சனோடைய மைண்ட்ல என்ன போயிட்டு இருக்கு? ரொம்ப காயப்பட்டிருக்காங்க, ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு ஆக்சுவலி அவங்களுக்கு ஒரு மென்டர் தேவை, ரைட்? அவங்களுக்கு ஒரு கைட் தேவை. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்ல என்ன போயிட்டு இருக்கு, நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கோம், என்ன சொதப்பி வச்சிருக்கோம், ஆர் ஸோ எதை நோக்கி போயிட்டு இருக்கு இது? ஓகே, ஸோ அவங்களுக்குள்ள ஒரு மன காயங்கள் அதிகமா இருக்கு. ஸோ இப்போ அவங்களுக்கு ஒரு மென்டர் தேவை, ஆக்சுவலாக அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் தேவை. மேபி காட் கிட்ட கூட ப்ரே பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த சுச்சுவேஷனை என்னை சரி பண்ணிடு ஆண்டவா, ஏன் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அட் the same time இந்த இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஃபீமேல் பர்சன் ரொம்ப ஸ்ட்ராங்காக, பவர்ஃபுல்லாக, போல்டாக இருக்கிறாங்க இந்த டைம்ல. ஓகே, ஸோ அது நீங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய பர்சன் ஃபீமேலாக இருந்தாலும் சரி, ஈவன் இதர் நீங்கள் பார்க்குறவங்க male or female, okay, but இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஃபீமேல் பர்சன் ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் போல்டாக இருக்கிறாங்க. Okay, I can handle it, நான் என்னால் ஹேண்டில் பண்ண முடியும், எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. பட் இந்த மேல் பர்சனுக்கு ஓகே அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது. மனதளவில் பித்து பிடிச்ச நிலையில இருக்கிறாங்க, மனதளவில் உடஞ்சி காயங்களோட இருக்கிறாங்க. பட் ரெண்டு சைட்லயுமே ஒரு ஈக்குவல் கிவ் அண்ட் டேக் ஈக்குவலான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் இருந்திருக்கிறத எனக்கு இங்கே பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இந்த ஃபீமேலும் அடிபட்டு அதுக்கப்புறம் அதை போல்டா ஓகே ஹேண்டில் பண்ணலான்னு நிலைமையில வந்திருப்பாங்க. பட் அந்த மேல் பர்சனும் வந்து எல்லாமே சொதப்பிடுச்சு, வேற மாதிரி இருக்கே, இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ண போறேன் அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு. நம்ம கரண்ட் ஃபீலிங்ஸ் பார்க்குறோம், கண்டிப்பாக அவங்களுக்கு சேட் ஃபீலிங் இருக்கு, ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு ஃபீலிங் இருக்குன்னு சொல்லலாம். Because both are invested, இதுல இன்வெஸ்டட் சேம் திங், ரெண்டு பேரும் இதுல ஒரே விதமான ஒரு அப்ரோச்சை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு இமோஷன்ஸை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் ரைட் now வேற மாதிரி இருக்கு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் எனர்ஜி அது வேற மாதிரி இருக்கு. ஓகே, மேல் பர்சன் காயத்தோட இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் தேவை. ஃபீமேல் பர்சன் ஸ்ட்ராங் அண்ட் போல்டா இருக்கிறாங்க. Okay, yes, again and again female person இப்போ அவங்களுடைய ஸ்டெபிலிட்டியை பார்க்குறாங்க, அவங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டை பார்க்குறாங்க, அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டியை பார்க்குறாங்க. ஸோ அவங்க வந்து அவங்க அவங்க போல்டாக அவங்களோட லைஃப் வந்து லீட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ்ல இறங்கியிருக்காங்க. Right, okay, so it's like a witch மாதிரி. ஸோ ஒரு விச்சுன்றது மந்திரம் செய்கிறவங்க, நம்ம லாங்குவேஜில் சூனியக்காரின்னு, பட் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக போதால விச்சுன்றது அது ஒயிட் மேஜிக் பண்ணுறவங்களே விச் தான் சொல்லுவாங்க, ரைட்? ஸோ அவங்களால அவங்களோட வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்க முடியும், வாழ்க்கையில நடந்த சிக்கல்களை அவிழ்க்க முடியும், ஸோ கிளியர் பண்ண முடியும், அவங்களால சிக்கலும் உருவாக்க முடியும், கிளியர் பண்ண முடியும். அந்த ஸ்டாண்ட் இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஃபீமேல் பர்சன் எடுத்திருக்காங்க. அண்ட் இது அதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு ஃபீமேல் பர்சன் என்டர் ஆயிருக்காங்க, ரைட்? ஒரு ஃபீமேல் பர்சனோடைய ஒரு குறுக்கீடு, இன்டர்வென்ஷன் இதுல இருக்கு. ஓகே, ஸோ அவங்க ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ஏஜ் உள்ள பர்சனாக இருப்பாங்க, ஒரு அம்மாவா இருப்பாங்க, ஒரு அம்மா ஸ்தானத்துல இருப்பாங்க. ஸோ அந்த ஃபீமேல் பர்சனோடைய இன்டர்வென்ஷன் இதுல குறுக்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ ஃபீமேலோட எனர்ஜி ரொம்ப டாமினண்டா, ஹையா, ரொம்பவும் ஸ்ட்ராங் அண்ட் போல்டா இருக்கு. பட் மேலுடைய energy complete drain out, complete ஒரு sadness, complete pain, painful ending கிடைச்ச மாதிரி அவங்களுக்கு இருக்கு. ஒரு கைடன்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுது, ஒரு மன நிம்மதிக்கான ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது. ஸோ இது மேலுடைய ஒரு கரண்ட் ஃபீலிங்ஸ்ல இங்கே என்னால் பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்றது தெரியாம. அண்ட் ஏன்னா லைக் மே மேல் பர்சனுடைய ஃபீலிங்ஸ்ல இன்னொரு பயமும் இருக்கும், நம்மளுடைய குடும்பம் ஐயோ நம்மளுடைய மரியாதை போயிடுமோ, ஆஹ் நம்மளுடைய ஒரு டிக்னிட்டி போயிடுமோ. ஸோ மேபி அந்த மேல் பர்சன் ஒரு ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ஒரு பர்சனாக இருப்பாங்க. ஓகே, மேல் பர்சன் ஒரு ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஆல்ரெடி மேரிட் பர்சனாக இருக்கலாம், ஆல்ரெடி வந்து ஒரு வெல்தி ஸ்டேட்டஸில் இருக்கவங்களா இருக்கலாம், இல்லை ரொம்ப டாமினன்ட் ஒரு கேரக்டராக இருக்கலாம். ஸோ இப்போ அதுக்கு எங்கே பங்கம் வந்துட போதோ, அதுக்கு எங்கே வந்து இப்போது பிரச்சனை வந்துட போதோ அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த ஒரு அந்த ஒரு மரியாதை, அந்த ஒரு டிக்னிட்டி அது வந்து உடஞ்சிருமோ அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பால. ஓகே, அதே மாதிரி அவங்க ஆக்சுவலா என்ன ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னா, என்னுடைய கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்கு இந்த மேல் பர்சன் என்ன ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னா, என்னுடைய கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்கு, என்னோட குடும்பத்தை காப்பாத்திக்கிறதுக்கு, ஸோ என்னுடைய ஒரு டிக்னிட்டி நான் இழக்க மாட்டேன், என்னோட ப்ரைடை இழக்கக்கூடாது, அதுக்கு அந்த ஃபீமேல் பர்சன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அது பரவாயில்ல எனக்கு, that's not a ஒரு big deal, that's not a matter அப்படின்ற மாதிரி தான், அது ஒரு பிரச்சனையே இல்லை எனக்கு, அவங்க என்ன கஷ்டப்பட்டாலும் ஓகே, பட் என் சைடு நான் வந்து அந்த பவர்ல இருக்கணும் அப்படின்றதும் மேல் பர்சன் ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. ம் பட் இப்போ ஜக்கிள் ஆகுறாங்க, இது என்ன பண்றதுன்னு தெரியாம. ஓகே, ஸோ இது முடிவும் இல்லாமல் முதலும் இல்லாமல் இது என்ன பண்ணுறது, இதை விடலாமா கண்டினியூ பண்ணலாமா அப்படின்ற ஒரு ஜக்லிங் இருக்கு. ஏதோ ஒரு விஷயம் வந்து சடனாக ஏதோ ஒரு ஒரு பிரளயம் இருக்கு, ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்பட்டிருக்கு, ஒரு டிசாஸ்டர் ஏற்பட்டிருக்கு, ஒரு பிரளயம் நடந்திருக்கு, ஏதோ விதமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதை அவங்கள வந்து ஸ்தம்பிக்க வைக்குது. மேபி இந்த ஃபீமேல் பர்சன் சைட்ல இருந்து ஒரு டிசாஸ்டர் ஏற்பட்டிருக்கும், இந்த ஃபீமேல் பர்சன் சைட்ல இருந்து ஒரு பிரளயம் ஏற்பட்டிருக்கும், எதிர்பாராத அன்எக்ஸ்பெக்டட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆர் டிசாஸ்டர். அதை இந்த மேல் பர்சனால ஹேண்டில் பண்ண முடியல. இது முடிவா இல்லை தொடக்கமா அப்படின்றத ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஃபீலிங்ஸ்ல அவங்க இருக்கிறாங்க. ஸோ ஃபீலிங்ஸ்ன்னு பார்க்கும்போது அவங்களோட எண்ணங்களை குறித்து தான் நம்ம எடுக்க முடியும், சரிங்களா? அவங்களோட எனர்ஜி அண்ட் எண்ணங்கள். ஸோ அவங்களோட எண்ண அலைகள் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்போது. ஸோ மேல் பர்சன் இப்போது இதை வந்து ஏதாவது ஒரு விஷயம் இதை ஏதாவது பண்ணணும், ஓகே. ஸோ இதில் ஏதாவது நம்ம ஒரு மேனிப்புலேட் பண்ணணும், மேபி இந்த சுச்சுவேஷனை அவங்க கைக்கு கொண்டு வரணும், அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற அந்த மேனிப்புலேஷன் டெக்னிக்கை கூட மேபி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்னன்னா ஃபீமேல் ஃபீமேல் சைடு நடந்த சேஞ்சஸை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஓகே, ஸோ அவங்க சைடில் இவ்வளோ ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கே, அவங்க இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்காங்களே இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்க மேல் பர்சன் ஃபீமேல் பர்சனை பற்றி நினைக்கிறது. ஸோ இப்போ நம்ம அதை எப்படி கண்ட்ரோல் எடுக்கிறது, கண்ட்ரோல் ஓவர் பண்ணுறது, எப்படி அதை மேனிப்புலேட் பண்ணுறது, நம்ம கைக்கு எப்படி கொண்டு வர்றது, அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போயிடு போயிருக்கே, ஸோ எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு புதிய க யுக்தியை கையாளக்கூடிய ஏதோ ஒரு பிளானிங்ஸை வந்து போடுறாங்க அப்படின்ற மாதிரி கூட இங்கே அவங்களோட ஃபீலிங்ஸில் இருக்குது. பட் இந்த ஃபீமேல் பர்சனுக்கு தேவை தனிமை, அமைதி அண்ட் அவங்களோட லைஃப் பாத், ஓகே, அவங்களோட லைஃப் பர்பஸ். போதும்டா சாமி, என்னை விட்டால் போதும், நான் தனிமையாக இருக்கிறதா நான் விரும்புகிறேன், என்னுடைய லைஃப் என்னோட லைஃப்பை நான் பார்த்துக்க விரும்புகிறேன், அண்ட் என்னோட லைஃப் பர்பஸ், என்னோட லைஃப் அச்சீவ்மெண்ட்ஸ், ஸோ இதை நான் பார்க்க வந்து நான் விரும்புகிறேன். ஸோ இது மேலே மேலும் வந்து இதுக்குள்ளே போய் நான் மாட்டிக்க விரும்பலை அப்படின்ற நிறைய விதமான சேஞ்சஸ் ஃபீமேல் சைடில் தெரியுது. Because இந்த ஃபீமேல் பர்சன் நிறைய ஹர்ட் ஆயிருக்காங்க, நிறைய வந்து பெயின், அவங்களுக்கும் நிறைய ஹர்ட் இருக்குது, நிறைய பெயின் இருக்குது, நிறைய உடஞ்சிருக்காங்க. பட் அவங்களதெல்லாம் சின்னதுதான். ஸோ அவங்கள காட்டிலும் அதில் சின்னது, டெம்பரவரி, அவங்களால அதில் மீண்டு வந்துட முடியும். ஆனால் இந்த மேல் பர்சன் இப்போ ஒரு பெயின்ஃபுல் எண்டிங் கிடைச்சிருக்க மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பெயின் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெருசு, ரைட்?
ஸோ இப்போ இந்த மேல் பர்சன் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்றாங்க. ம் மேபி அகைன் ஒரு ரீகன்சிலேஷன், இல்லை நியூ லவ், இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு நியூ பிகினிங், அதுக்கு வந்து வெயிட் பண்றாங்க. ஆர் அகைன் அந்த ஃபீமேல் பர்சன் நம்ம மேல வந்து அப்படியே லவ்வை பொழிவாங்களா, அன்பை பொழிவாங்களா, அகைன் வந்து இது வந்து ஒரு நியூ பார்ன் மாதிரி, நியூ பிகினிங் மாதிரி இது ஸ்டார்ட் ஆகுமா, இல்லை வந்து அந்த ஃபீமேல் பர்சன் இமோஷ்னலி இதுல இருந்து கடந்து போயிட்டாங்களா? Okay, so female person maybe அப்படிதானே இருக்கிறாங்க, அப்படிதானே இருக்கிறாங்க. இமோஷ்னலி ஃபீமேல் பர்சன் இதுல இருந்து கடந்து போறாங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்றது கடந்து போயிட்டு அவங்களுடைய லைஃப்பை பார்க்க பார்க்குறாங்க. ஓகே, அவங்களுடைய டெவலப்மெண்ட், அவங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட், அவங்க அவங்க என்னெல்லாம் மிஸ் பண்ணியிருக்காங்களோ வாழ்க்கையில அதெல்லாம் அகைன் எடுத்து அவங்கள மெருகேத்த பார்க்குறாங்க. அவங்களுடைய ஃபியூச்சரை வந்து நினைச்சு அவங்கள வந்து இன்னும் நிறைய நர்ச்சர் பண்ணணும், ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அபண்டன்ஸான ஒரு வாழ்க்கையை வந்து பார்க்கணும், மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை நோக்கி இமோஷ்னலி அவங்க மூவ் ஆன் ஆகுறாங்க. பட் இந்த மேல் பர்சனுக்கு அகைன் திருப்பியும் வருவாங்களா, நம்ம கிட்ட வந்து சேருவாங்களா, ஆஹ் நம்ம கிட்ட அந்த நியூ பிகினிங் நடக்குமா, நம்மளுக்கு அந்த நியூ லவ் கிடைக்குமா? ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன செஞ்சா அகைன் நம்ம கண்ட்ரோலுக்கு வருவாங்க, அகைன் நம்ம கிட்ட வருவாங்க, அந்த ஒரு விஷயம் மேல் பர்சனுக்கு இருக்கு. Okay, at the same time male பர்சனுக்கு அவங்க ப்ரைட், அவங்களுடைய டிக்னிட்டி, அவங்களுடைய ஒரு ஃபேமிலி ப்ரைடு இருக்கும் இல்லையா? ஸோ என் ஃபேமிலி கெடுத்துட்டு நான் வரமாட்டேன், அசிங்கம் பண்ணிட்டு வரமாட்டேன், ஸோ அவமானப்படுத்திட்டு வரமாட்டேன். ஓகே, ஸோ எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, எனக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது. ஸோ அதை நான் குறைச்சிக்கிட்டு நான் வரமாட்டேன். மேபி அந்த மே ஃபீமேல் பர்சன் வரட்டும், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு, என்ன பண்ணலான்றதை யோசிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் அவங்க ப்ளே பண்ண பார்க்குறாங்க. பட் இந்த ஃபீமேல் பர்சன் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, கான்ஷியஸாக இருக்கிறாங்க. கேர்ஃபுல்ன்றதை விட கான்ஷியஸாக இருக்கிறாங்க. இப்போதைக்கு எந்த அப்டேட்டும் கொடுக்கக்கூடாது, எதுவும் நம்ம பண்ணக்கூடாது, எல்லாமே சொதப்பிடுச்சு, எல்லாமே வந்து நம்மளை மனசு உடையிற அளவுக்கு நடந்திருக்கு. ஸோ இனிமேல் இருக்கிறதையாவது காப்பாற்றிக்க நம்ம அமைதியாக பொறுமையாக இருக்கணும். ஸோ இதுக்கு மேலே எந்த விஷயத்துல அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது. நிதானம் ரொம்ப அவசியம், அதே மாதிரி தனிமை ரொம்ப அவசியம். இதுதான் உண்மையாக நம்மளுக்கு நல்லதா இருக்கு அப்படின்றத ஃபீமேல் பர்சன் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய மேல் பர்சன் ஃபீமேல் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸுமே நம்ம வந்து மிக்ஸ்டாக பார்த்துருக்கோம். ஓகே, ஸோ இப்போ அவங்க உங்களுக்கு, அதாவது பார்க்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் பர்சன் மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும், ஸோ அவங்க சொல்லக்கூடிய மெசேஜஸ் உங்களுக்கு என்ன, இன்டைரக்ட் மெசேஜஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். ஓகே, So இப்போ உங்களுடைய பர்சனுடைய மெசேஜஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். What's the messages to people who are watching this? So first, love messages to people who are watching this video. So உங்க பர்சனுடைய மெசேஜ் என்ன? Let's see, let's see, let's see. Hmm. Window. A new adventure in love is coming. Get ready. Hmm. ஏதோ ஒரு நியூ அட்வென்ச்சருக்கு பிளான் பண்றாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், ஒரு நியூ பிகினிங்க்கு அவங்க வந்து பிளான் பண்றாங்க, ஏதோ ஒரு விஷயத்த கண்ட்ரோல் எடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? Charisma. Love flows to you. You radiate charisma and charm. Okay. Dressing up. An opportunity to dress up and party. Fun times ahead. Okay. Right path. Love is a beautiful, beautiful journey and you are on the right path. Hmm. Adventure, adventure. Again and again, adventure. Seek adventure together. It adds excitement to your journey. So இந்த ரிலேஷன்ஷிப்பில் சில அட்வென்ச்சரஸ் நடக்கணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க அவங்க பர்சன். இப்போ சில விஷயங்கள் அவங்க ஏற்படுத்தின boundaries, love may challenge your boundaries, protect them. ம் இப்போ சில பவுண்ட்ரிஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பவுன் பவுண்ட்ரிஸ் வந்து உங்களுடைய உங்களோட இல்லை அவங்களுடைய இந்த ரிலேஷன்ஷிப்கான ஒரு ப்ரொடெக்ஷனுக்கான பவுண்ட்ரிஸ் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு மெசேஜ் பாஸ் பண்றாங்க. ஓகே, ஸோ இப்போ இருக்கிற அந்த பவுண்ட்ரிஸ் மேபி அது நோ கான்டாக்டாக இருக்கலாம், இல்லை வந்து பிரேக்கப்பாக இருக்கலாம், ஆர் வந்து லாங் டிஸ்டன்ஸாக இருக்கலாம், இல்லை ரொம்ப அந்த லிமிட்டேஷன்ஸாக இருக்கலாம். ஸோ அவங்க ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணியிருக்காங்க, அது வந்து ப்ரொடெக்ட் பண்ண தான் நான் இந்த பவுண்ட்ரி செட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க, சொல்கிறாங்க. அண்ட் ஒரு ஓகே, ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு, ஏதோ ஒரு டிசாஸ்டர் நடந்திருக்கு. ஸோ அதையும் அட்வென்ச்சரஸாக எடுத்துக்கிட்டு நம்ம என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அட்வென்ச்சரஸை வந்து ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்னமும் அவங்க உங்க மேல அட்ராக்ஷனாக தான் இருக்கிறாங்க. இன்னமும் உங்களுடைய அந்த ஸ்மார்ட் அண்ட் ஷாம் லுக் அது மேல அட்ராக்ஷனாக தான் இருக்கிறாங்க. ஓகே, இது not only ஒரு ஒரு ஹார்ட் டு ஹார்ட் லவ் மட்டும் கிடையாது, ஒரு ஃபிசிக்கல் அட்ராக்ஷன், ஒரு பாண்டிங் இதுல நிச்சயமா காட்டுது. ஓகே, ஸோ மேபி அகைன் ஏதாவது உங்களை நீங்க ஏதாவது பார்ட்டிஸ், வேற ஏதாவது ஒரு செலிப்ரேஷன் அட்டன் பண்ணிருக்கலாம், சோஷியல் மீடியால உங்களோட பிக் அப்லோட் பண்ணிருக்கலாம், இல்லை ஆல்ரெடி அவங்க கிட்ட உங்களோட பிக் இருக்கலாம், ஏதாவது நீங்க ஒன்னா டுகெதரா இருந்த ஒரு மெமரிஸ் இருக்கலாம். ஸோ அந்த டைம்ல உங்களுடைய அந்த dressing, the way of dressing and the way of looking, நீங்கள் எப்படி இருக்கீங்க, எப்படி ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க, ஸோ இது எல்லாத்தையும் பார்த்து இப்போ அவங்க மெஸ்மரைஸ் ஆகுறாங்க, இப்போ அட்ராக்ட் ஆகுறாங்க. ஸோ நீங்க சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கீங்க. நீங்க வந்து நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்க ஒன்றும் தப்பா ஃபீல் பண்ண நினைக்க வேண்டாம். உங்க ஒர்த்தை நீங்க குறைச்சிக்க வேண்டாம். உண்மையாவே நான் உங்க மேல அட்ராக்ட் ஆயிருக்கேன். The way of dress, okay, the way you are dress, the way you are look, the way your speech எல்லாமே அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. நீங்கள் பேசுறது, ட்ரெஸ் பண்ணுறது, பழகுறது, உங்களுடைய ஆட்டிடியூட் எல்லாமே அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. ஸோ அந்த ஹார்ட் டு ஹார்ட் அட்ராக்ஷனை தாண்டி ஒரு ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் இருக்குது, ஒரு மெட்டீரியலிஸ்டிக் அட்ராக்ஷன் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் போகிற பாதையும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இப்போ வரக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப்ல வரக்கூடிய அட்வென்ச்சரஸான ஒரு விஷயத்த, ஒரு த்ரில்லான விஷயத்த, இல்லை இந்த பிரேக்கப் கொடுக்கக்கூடிய இந்த த்ரில்லான விஷயங்களையும் ஃபேஸ் பண்ண அவங்க ரெடி. ஸோ நீங்களும் அவங்களோட சேர்ந்து இதை ஃபேஸ் பண்ணணும் அப்படின்றதும் அவங்களுடைய விஷயங்கள் இருக்குது. மேபி இது கொஞ்ச நாளைக்கு இப்படி இருந்து அதுக்கப்புறம் ரீகன்சிலேஷன் பண்ணும்போது அந்த ஒரு ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஒரு மென்டாலிட்டியில இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு மெசேஜ்ல கன்வே பண்றாங்க. யாசி ப்ரப்போசல், ரைட்? இப்போ பவுண்டரிஸ் போட்டிருக்காங்க, இப்போ ஒரு எல்லையை போட்டிருக்காங்க, இப்போ வந்து ஒரு கோடு போட்டு உங்களை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. பட் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும், ஒரு ப்ரப்போசல் கொடுக்கணும் அப்படின்றதும் நினைக்கிறாங்க. ஸோ இது அவங்களோட இன்டைரக்ட் மெசேஜஸாக இருக்கு. ஓகே, பட் இப்போ ரைட் now எல்லாத்தையும் க்ளோஸ் பண்றாங்க. All the doors are closed. டோர்ஸ்ன்றது communication. So எல்லா கம்யூனிகேஷனையும் உங்களோட அவங்க க்ளோஸ் பண்றாங்க. ஸோ உங்க கூட பேசாம இருக்கிறது, உங்களோட கம்யூனிகேட் பண்ணாம இருக்கிறதுக்கு ரீசன் வந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு இல்லை. ஸோ இதை முடிக்கிற மாதிரி முடிச்சு ஒரு அட்வென்ச்சரஸ் மாதிரி கொண்டு போயிட்டு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு ப்ரப்போசல் கொடுக்கணும். அகைன் உங்களோட வந்து அந்த நியூ பிகினிங் கொடுக்கணும். அது நீங்களா, அதாவது இந்த ஃபீமேல் பர்சன்னா இருந்தாங்கன்னா அந்த ஃபீமேல் பர்சன் மேல் பர்சனா தேடி போகணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் அந்த மேல் டாமினன்ட் கேரக்டருக்கு இருக்கும். ஓகே, ஸோ ஃபீமேல் பர்சனுக்கு அந்த நியூ பிகினிங், அந்த நியூ பிகினிங்காக என்ன வேணால் நான் அட்வென்ச்சர் எடுக்க ரெடி, ரிஸ்க் எடுக்க ரெடி அப்படின்றதும் இருக்குது. ஸோ அதுக்காக அவங்கள நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, க்ரூம் பண்ணிக்கிறது, ஸோ நான் சரியான பாதையை நோக்கி தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் இந்த ஃபீமேல் பர்சனுடைய விஷயங்கள்ல இருக்கும். ஸோ அதை அந்த மேல் பர்சனுக்கு மெசேஜை கன்வே பண்ணுவாங்க. ஸோ மேல் பர்சன் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியான விஷயங்களை ஃபீமேல் பர்சனுக்கு மெசேஜை கன்வே பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இங்கேயும் அந்த ஃபீமேல் மேல் பர்சனுமே வந்துருச்சு. ஓகே, ஸோ வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம கலெக்டிவ் ஜென்ரல் ரீடிங்கில் உங்கள் பர்சனோடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் பார்த்தோம் அண்ட் அவங்களோட ஸ்பெஷல் மெசேஜஸ் பார்த்தோம். ஓகே, ஸோ உங்களுடைய ஃபீட்பேக்கை நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி உங்கள் பர்சனை பற்றி ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் ஷேர் பண்ண தாராளமாக ஷேர் பண்ணலாம். ஆர் உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வேறு என்ன டாபிக் கலெக்டிவ் ஜென்ரல் ரீடிங்கில் வேணுன்றது நீங்கள் தாராளமாக மென்ஷன் பண்ணுங்கள். And and then this is Sara from Sara Tarot. Bye.